Gautham Menon sir, Mani Ratnam sir, அப்புறம் பாலா சார். நான் இப்போ யார் கூடயாவது இருக்குன்னா அவரே முதல்ல அவங்க என்கிட்ட பேசணும். கும்கி செட்டில் வந்த பிறகுதான் எனக்கு தெரிஞ்சுது யானை கூட நான் சேர்ந்து மேலெல்லாம் ஏறி ரொம்ப இன்டிமேட் சீன்ஸாக இருக்குதுன்னு அப்போதான் எனக்கு தெரிஞ்சுது. கோசிப்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் சினிமாவில். நான் சினிமாக்கு வந்ததுக்கே காரணம் வந்து டான்ஸ் தான். ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணேன், ஒரு 1 hour dance program. அதில் வந்து அது டெலிகாஸ்ட் பண்ணாங்க ஒரு சேனலில். அது பார்த்து தான் வினயன் அங்கிள் வந்து என்னை முதல் படத்துக்கு, ஐ மீன் என்னோட முதல் படத்துக்கு கூப்பிட்டாரு. ரகுவிந்தர் ஸ்வந்தம் ரசியா. அதில் வந்து நான் ஹீரோயினாக பண்ணல, ஹீரோவோட சிஸ்டராக பண்ணேன். அதுதான் என்னோட முதல் படம், ரகுவிந்தர் ஸ்வந்தம் ரசியா. அவர் மூலமாக தான் நான் கும்கிக்கெல்லாம் வந்தேன். அந்த படம் வந்து பிரபு சால்மன் சார் பார்த்தாரு. அதோட சீன்ஸ் எல்லாம் பார்த்த பிறகு தான் நான் கும்கிக்காக செலக்ட் பண்ணாரு. அவ்வளோ பெரிய ரோலெல்லாம் கிடையாது ரகுவேந்திர சுந்தரசியா, ஆனால் இருக்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்தாரு. டான்ஸ் வந்து என்னோட அம்மா வந்து டான்ஸ் டீச்சர், நானும் பேசிக்லி டான்ஸர். அம்மா வந்து சென்னை கலாக்ஷேத்ரால தான் டான்ஸ் கற்றுக்கிட்டாங்க, பரதநாட்டியம். ட்ரெயின் டான்ஸர் தான் நான். இப்போவும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன், ப்ரோக்ராம்ஸும் பண்ணுவேன். கும்கி எப்போவுமே கும்கி தான். லைஃப்பில் எவ்வளோ படம் பண்ணாலும் ஒரு 10, 20, 30 movies whatever it is, நான் கும்கி மாதிரி வராது எந்த படமும். இப்போ கூட அந்த சாங்ஸ் என் கார், நான் போகிற ட்ராவல் பண்ணுற எந்த காராக இருந்தாலும் கும்கி சாங்ஸ் என் கூட இருக்கும். அது ப்ளே பண்ணும்போது இப்போ கூட ஒவ்வொரு ஷாட், ஒவ்வொரு அதில் எப்படி உட்காந்த, என்னென்ன பண்ண, பிரபு சால்மன் சார் என்ன சொன்னார், ஒவ்வொரு விஷயம் எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்படியே ஓடிட்டு இருக்கும் மனசுல, கண்ணை மூடிட்டு அப்படியே கேட்டுட்டு இருப்பேன். அவ்வளோ பிடிக்கும் கும்கி. யானை மாணிக்கம் எல்லாம் மறக்கவே முடியாது. என்னால் அதுக்கப்புறம் பார்க்க முடியலை. ஸோ அந்த டீம் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க ஃபேமிலி ஃபேமிலி மாதிரி இருந்தது. ஆனால் நிஜமாவே சொல்லணும்னா ஃபேமிலி மாதிரி தான் இருந்தது கும்கி டீம் தான். ஏன்னா வெளியிலேருந்து யாருமே இருக்க மாட்டாங்க, காட்டுக்குள்ளே இருப்போம், வேறு யாருமே, எங்கள் டீம் மட்டும்தான் அதுக்குள்ளே இருக்கும். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்தோம் அங்கே. என்ன சொல்கிறது, ஒரு சாப்பிட்றதா இருந்தாலும் அங்கே சேர்ல உட்காந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. காட்டுக்குள்ளே ஏதாவது பள்ளத்தில் அந்த மாதிரி எங்கேயாவது உட்காந்து சாப்பிட்றது, அப்புறம் அந்த மாதிரி இருந்தோம். ரொம்ப நேச்சுரலாக அல்லியாவே இருந்தேன் நான் கேரக்டராகவே. கும்கி செட்டில் வந்த பிறகுதான் எனக்கு தெரிஞ்சுது யானை கூட நான் சேர்ந்து மேலெல்லாம் ஏறி ரொம்ப இன்டிமேட் சீன்ஸாக இருக்குதுன்னு அப்போதான் எனக்கு தெரிஞ்சுது. முதல்ல வந்து 4 யானை கூட நடிக்க வச்சாரு பிரபு சால்மன் சார். எனக்கு என்னன்னா இந்த பயம் போகணுன்றதுக்கே வேணும்னே செஞ்சாருன்னு தோணுது, எனக்கு தெரியல. ஆனால் அந்த ஒரு நாள்லயே ஃபுல் பயம் போயிடுச்சு. 4 யானை நான் தனியாக ஃபேஸ் பண்ணுற மாதிரி அது ரொம்ப பயமா இருந்தது எனக்கு. யானைனாலே கொஞ்சம் பயமா இருக்கிற ஒரு ஆள் தான். ஏன்னா கேரளால நிறைய யானைனால பிரச்சனைலாம் வந்திருக்கு. அந்த நியூஸ் மட்டும்தான் எனக்கு தெரியும். அதனால கோவிலுக்கெல்லாம் போனால் யானை பக்கமே போக மாட்டேன். அந்த எனக்கே அந்த இது வந்துச்சு, அதுதான் ட்விஸ்ட். ஸோ ரொம்ப பயமா இருந்தது. அப்புறம் வந்து மாணிக்கம் கூட ரொம்ப பழகுனதுக்கப்புறம் விட்டு பிரிஞ்சு வர்றதுக்கு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அது என்னோட முதல் படம் தமிழ்ல. அது மட்டும் இல்லை, நான் ஹீரோயினா வந்து நான் ஸ்க்ரீனில் முதல்ல பார்த்த ஒரு படம். நான் எதுவும் அது வேர்ட்ஸில் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது கும்கினா. நான் இப்போ யார் கூடயாவது இருக்குன்னா அவரே முதல்ல அவங்க என்கிட்ட பேசணும், இல்லைன்னா நான் பேச மாட்டேன். ஆனால் பேச ஆரம்பிச்சா அவ்வளோதான், ரொம்ப நேரம் பேசிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் அவங்க ட்ரை பண்ணும் பேசாமல் இருக்கிறதுக்கு, அவங்க ஏதாவது பண்ணும், இல்லைன்னா பேசிட்டே இருப்பேன். Talkative character. Tamil வந்து அது எனக்கும் தெரியாது நான் எப்படி கற்றுக்கிட்டேன்னு, எனக்கே தெரியாமல் வந்துச்சு. ஆனால் நான் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு தமிழ் தெரியும். இந்த தமிழ் படத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் தமிழ் படம் தான் பார்த்துட்டு இருப்பேன். நான் மலையாளம் படத்தை பற்றி இப்போ கூட கேட்டாலும் எனக்கு ஒன்றுமே தெரியாது. தமிழ் படம் எப்போ அந்த பழைய காலத்து படம் கூட கேளுங்க, எனக்கு நல்லா தெரியும். சுந்தரபாண்டியன் வந்து கும்கி அப்புறம் தான் நான் ஷூட்டிங் ஆரம்பித்தேன். கும்கி செட்டில் இருக்கும்போது தான் அவங்க வந்து என்னோட ஸ்டில்ஸ் எடுத்துட்டு போனாங்க. அப்போது எனக்கு ஓகே எடுத்தாங்க, என்ன கூப்பிடுவாங்களா, என்ன பண்ண போகிற எதுவும் எனக்கு தெரியாது. எடுத்ததுக்கப்புறம் சசி சார் பார்த்தாரு, ஓகே இவங்க பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஓகே பண்ணாங்க. கும்கி ஷூட் ஃபுல் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் சுந்தரபாண்டியன் போனேன். அங்கே போனப்போ ரொம்ப பயம் இருந்தது. எப்போவுமே எனக்கு இப்போவும் இருக்குது, ஒரு படம் ஆரம்பிக்கும் போது என்னோட முதல் படம் மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுவேன். ரொம்ப பயம் எனக்கு. அண்ட் சுந்தரபாண்டியனும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். என்னோட கேரக்டர் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அர்ச்சனான்ற கேரக்டர் ஒரு ரொம்ப தைரியமாக இருக்கிற ஒரு பொண்ணு, ரொம்ப பிடிச்சிருந்தது. மிஸ் பண்ணுறது எல்லாருமே மிஸ் பண்ணுற அந்த விஷயந்தான், இந்த ப்ரைவசி அது. ஆனால் இந்த அட்டென்ஷன் வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன், அக்செப்ட் பண்ணுறேன். இருந்தாலும் at some point you feel like ஐயோ கொஞ்சம் ப்ரைவசி வேணுமே அப்படின்னு ஃபீல் ஆகிடும். இப்போ எங்கேயாவது ஷாப்பிங் போனோன்னா, நான் எல்லாம் ஷாப்பிங் போகிறதுக்கும் அப்புறம் லோக்கல் பஸ்ஸில் போகிறதுக்கும் ஆட்டோவில் போகிறதுக்கும் எல்லாம் பிடிச்ச ஒரு ஆள் தான் நான். இப்போ கூட நான் சென்னையில் தனியாக நடக்கணும். இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கும்போதெல்லாம் சென்னையில் வந்து மழை எல்லாம் ரொம்ப கம்மி. அது வரும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் தனியாக ஒரு கொடை பிடிச்சி போனோம். ஆனால் அது இப்போ நடக்காது. அந்த ஒரு விஷயந்தான். மற்றபடி எனக்கு எல்லாமே ஓகே. கோசிப்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் சினிமாவில். அது ஏன் எல்லாரும் என்ன கோசிப் பிடிக்குமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது கோசிப் தாங்க. ஒரு ஆக்டர் பற்றி கோசிப், அப்புறம் கிசு கிசு, அது எதுவும் புக்கில் எதுவும் வரலன்னா அந்த ஆக்டருக்கு அவ்வளோதான், அவ்வளோ அவங்கள பற்றி அவ்வளோ பேசலான்னு ஒரு ஃபீல் எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகிடும் அப்படி என்னை பற்றி எதுவும் வரலன்னா. ஆனால் வரும்போதெல்லாம் ஓகே, நம்மளை பற்றி ஏதோ டிஸ்கஸ் பண்ணுறாங்க இண்டஸ்ட்ரியில் அந்த மாதிரி, அதனால தான் இப்படி வந்துட்டு இருக்கு. ஆனால் எனக்கு தெரியும் நான் எப்படின்ட்டு, அதனால அதை எஃபெக்ட் பண்ணுறதும் இல்லை, இப்படியே கேட்டுட்டு போயிடும். குட்டி புலி பண்ணதுக்கு காரணம், எந்த படம் நான் கதை கேட்டு பண்ணல, இது வரைக்கும் பண்ணது எதுவுமே கதை கேட்டு நான் பண்ணல.
ஏதோ ஒரு it's all கட்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த கட் ஃபீலிங்கில் நான் பண்ணேன். இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்தது எல்லாமே அப்படி தான் பண்ணியிருக்கேன். அண்ட் குட்டி புலி வந்து எப்படின்னா, எனக்கு சசி சார் தான் பண்ணுறாருன்னு உடனே ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஓகே, கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக தான் அவர் பண்ணுவார், இல்லைன்னா பண்ண மாட்டார் அப்படின்னு எனக்கு உள்ள ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால தான் நான் அந்த குட்டி புலி ப்ராஜெக்ட் சூஸ் பண்ணேன். என்னோட குட் ஹேபிட்ஸ்னால் ரீடிங், நல்லா ரீடிங் ஹேபிட் இருக்குது எனக்கு. இங்கிலீஷ் புக்ஸ் தான் படிப்பேன். அதில் எனக்கு ரியல் ஸ்டோரிஸ் தான் பிடிக்கும். இந்த சூப்பர்ஸ்டீஷியஸ் அப்புறம் சூப்பர் நேச்சுரல் அந்த மாதிரிலாம் படிக்க மாட்டேன். ஒரு ரியல் ஸ்டோரி மாதிரி ஏதாவது கிடச்சிதுன்னா, இப்போ சேத்தன் பகத் புக்ஸ் அந்த மாதிரிலாம் கிடைச்சா படிப்பேன். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது வந்து ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து ஊரில் இருக்காங்க. ஷூட்டிங் வரும்போதெல்லாம் அவங்கள ஃபோன் பண்ணலாம் முடியாது, எனக்கு கஷ்டமாக இருக்கும், ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவங்கள. ஆனால் ஷூட்டிங் முடிச்சு போனால் நான் இந்த ஹீரோயின் அந்த lakshmi menon அதெல்லாம் இங்கே கழட்டி வச்சு அங்கே அவங்களோட ஃப்ரெண்டாக பெஸ்ட் படியாக தான் போவேன். ஸோ அங்கே போகும்போது மேக்ஸிமம் நான் என்ஜாய் பண்ணுவேன் அவங்க கூட. ஃப்யூச்சர் பாய் ஃப்ரெண்ட் should பர்சஸ்னால் நிறைய குவாலிட்டிஸ் இருக்குது. அதில் ஒன்று கேட்டதுனால ஒன்று சொல்கிறேன், ஸ்மோக் பண்ணக்கூடாது. எனக்கு வந்து சொன்னாங்க, சுஷீந்திரன் சார் டிரெக்ஷனில் விஷால் சார் பண்ணுறாரு, பாரதி ராஜா சார் இருக்கார், இமான் சார் தான் மியூசிக் பண்ணுறாரு. இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சுது. ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். இதுதான் நடந்துச்சு. அப்புறம் ஃபோட்டோ ஷூட் போயிருந்தேன். போனப்போ அப்போ தான் அங்கே உட்காந்து எனக்கு சுஷீந்திரன் சார் ஜஸ்ட் சொன்னாங்க, பாண்டி நாடு படத்தோட பேர், நீங்கள் டீச்சராக பண்ணுறீங்க, ஓகே அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் ஷூட்டிங் தான் போனோம். ஷூட்டிங் போனதுக்கப்புறம் சாரி தான் உங்கள் காஸ்டியூம் சொன்னாங்க. ஓகே சாரி கட்டினேன். அங்கே போய் ஷூட்டிங் ஆரம்பித்தோம். அது வந்து எதுவும் ஸ்கூலில் போய் கற்றுக் கொடுக்குற மாதிரியோ பசங்களை வச்சு அந்த மாதிரி எதுவும் இருந்தது கிடையாது. அதனால் அந்த ஹோம்ஒர்க், எந்த படத்துக்குமே ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணுறது கிடையாது. அதெல்லாம் இருந்ததில்ல. சுஷீந்திரன் சார் என்ன சொன்னாரோ அது மட்டும் பண்ணேன், அவ்வளோதான். விஷால் சார் பார்த்தப்போ அவரோட முன்னாடி பண்ணியிருக்கிற கேரக்டர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினச்சேன். நான் சீன்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன் அவரோடது. அந்த டஃப், ரஃப் அண்ட் டஃப் அந்த மாதிரி தான் நேரில் பார்க்குறப்பவும் பழகுறப்பவும் அப்படி தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப கூல் ஸ்வீட் பர்சன், ஒரு நல்ல ஹியூமன் பீயிங், அதுதான் எனக்கு தெரிஞ்சது. It was fun working with him. அப்புறம் விஷால் சார் கூட நானும் இந்த போகும்போதெல்லாம் நான் போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது எங்களோட பேரிங். நானும் ஒரு ஆடியன்ஸுக்கு நடுவில் பார்த்தப்போ எனக்கும் ரொம்ப ஓகே நல்லா இருக்குது பார்க்குறப்போ ஸ்க்ரீனில், எனக்கும் ரொம்ப கெமிஸ்ட்ரி நல்லா இருந்தது அப்படின்னு பட்டுச்சு. And yeah, it worked out well. நிறைய பேர் ட்ரீம் ரோல் பற்றி சொல்லுவாங்க. ஆனால் என்ன என்கிட்ட கேட்டால் எனக்கு அந்த மாதிரி எந்த ரோல்ஸும் கிடையாது. கிடைக்கிற படம், கிடைக்கிற கேரக்டர்ஸ் வந்து அது ஒழுங்காக பண்ணும், அவ்வளோதான். அது அந்த கேரக்டருக்கு ஜஸ்டிஸ், அவ்வளோதான். இந்த கேரக்டர் பண்ணும், எனக்கு இந்த மாதிரி வேணும்னு எதுவும் இல்லை. There are lot of directors I wish to work with. ஒன்று ரெண்டு இல்லை, தமிழ் சினிமாவில் எவ்வளோ இருக்காங்க. Like Gautham Menon sir, Mani Ratnam sir, அப்புறம் பாலா சார், அவங்க கூடலாம் ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. இன்னும் நிறையா இருக்குங்க, ஆனால் யோசிக்கிறோம், வரல. இன்னும் நிறையா இருக்குது.